இந்தியாவின் துணிச்சல் அமெரிக்காவையே இன்று புலன் விசாரணை செய்ய கிளம்பியிருக்கிறது இந்தியா. இது இந்தியாவின் வளர்ச்சி அல்லது துணிவு அல்லது இந்தியாவின் இன்றைய ஆளுமையை வெளிக்காட்டுகிறது. அமெரிக்காவில் பைடன் ஆட்சியில் இருந்தபோது அமெரிக்காவில் இருந்த குர்பத்வந்த் சிங் என்ற தீவிரவாத நிலைப்பாட்டை கொண்ட நபரை இந்தியா கொல்ல பார்த்தது என்ற பேச்சு பெரும் பேசுபொருளாகி இருந்தது. இது அமெரிக்காவின் சட்டத்திட்டங்கள் மீது இந்தியா நடத்திய அத்துமீறலாக விமர்சனங்களும் வந்தன. அமெரிக்காவும் அந்த வழியில் அறிக்கை கூட வெளியிட்டது. அதே காலத்தில் தான் கனடாவில் நிஜார் என்ற நபர் கொல்லப்பட்டதற்கு பின்னால் இந்தியாவுக்கும் பிரதமர் மோடிக்கும் பங்குண்டு என்று புகார் வாசித்தது கனடா பாராளுமன்றம். அதன் எதிரொலியாக பல மறுப்புகளும் ஏற்புகளும் நடந்தபோது பிறகு இந்தியாவிற்கும் கனடாவிற்குமான உறவுகள் கூட பலகீனமாகி போனது என்பதுதான் உண்மை. அதே நேரம் அமெரிக்காவில் இருந்த பைடன் அரசும் கனடாவிற்கு ஆதரவு அளிப்பது போல் சில செய்திகளை அப்போது வெளியில் இறக்கியது. இந்தியா பன்னுவை அமெரிக்காவில் வைத்து கொல்ல போட்ட திட்டத்தை நாங்கள் தான் தடுத்தோம் என்றும் இந்தியா அவ்வாறு முயற்சி செய்கிறது என்று கூட ஒரு தோரணையை உலக அளவில் ஏற்படுத்தியது அமெரிக்கா. அந்த வகையில் ஒரு புகார் பட்டியலை வாசித்தது என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஆனால் இப்போது இந்தியாவோ அமெரிக்காவின் நடவடிக்கைக்கு எதிராக இந்தியா ஒரு புலன் விசாரணை ஆரம்பிக்கும் அளவுக்கு இன்று இந்தியா மாறியிருக்கிறது. இந்தியா இப்படி கிளம்புவதற்கு அடிப்படை பிரச்சனைக்கு காரணமான புகாரை வெளிப்படுத்தியது யார் தெரியுமா? தற்போதைய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் மற்றும் அவருடைய உற்ற நண்பர் எலான் மஸ்கும் தான். அது என்ன, அப்படி என்ன அவர்கள் சொன்னார்கள்? அதாவது பைடன் அரசு அமெரிக்காவின் அரசு செலவினத்தில் ஒன்றாக எழுதி வைத்திருந்தது இருபத்தி ஒன்று பில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாயை ஓட்டர்ஸ் டேர்ன் ஓவர் என்று, அதாவது வாக்காளர்களுக்கு, அதுவும் இந்திய வாக்காளர்களுக்காக செலவிடப்பட்டது என்று எழுதி வைத்திருந்ததுதான். இதில் இந்தியா என்று குறிப்பிட்டதும் இந்திய தேர்தலுக்காக இந்திய வாக்காளர்களுக்காக அமெரிக்கா செலவிட்டதாக அமெரிக்காவில் ஒரு கணக்கு எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதுதான் இங்கு மிகப்பெரிய கேள்வியாக, டன் கேள்வியாக நிற்கிறது. அதாவது எந்த ஒரு நாட்டில் தேர்தல் நடந்தாலும் அமெரிக்காவிற்கு இதில் கை இருக்கக்கூடுமோ என்ற சந்தேகத்தை உலக அளவில் இது வலுப்படுத்த வைக்கிறது. மட்டுமல்ல, இது இன்று ட்ரம்போ மஸ்கோ வெளியில் சொல்லாமல் இருந்திருந்தால் இது போன்ற கணக்குகள் எல்லாம் அவர்களுக்குள்ளேயே அடங்கி போயிருக்கும். வாக்காளர்களுக்கு அமெரிக்கா பணம் செலவழிக்க வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்வி இப்போது இருக்கிறது அல்லவா? அதுவும் இந்திய வாக்காளர்களுக்கு. சரி, இந்த பணம் யாருக்கு கொடுக்கப்பட்டது? அப்போது ஆட்சியில் இருந்த மோடி அரசிற்கா? அவருக்கும் கிடைக்கவில்லை என்கிறார்கள். அல்லது மோடி தலைமையிலான அரசிற்கா? அல்லது அமித்ஷா போன்ற உள்துறை அமைச்சர்களுக்கா என்று பல கேள்விகள் எழுகிறது. மட்டுமல்ல, மோடி தலைமையிலான எந்த அரசிற்கோ அல்லது அரசின் கீழிருந்த எந்த பொது தொண்டு நிறுவனங்களுக்கோ இந்த பணம் கிடைக்கவில்லை என்று அறுதியிட்டு சொல்லப்படுகிறது. அப்படி இருந்திருந்தால் அவர்கள் விசாரணைக்காக இதற்கு துணிந்திருக்க மாட்டார்கள் தானே. ஆக அவர்களுக்கு யாருக்குமே கிடைக்கவில்லை. அதாவது ஆட்சியில் இருந்த ஆட்சியாளர்களுக்கோ அரசிற்கோ அரசின் கீழ் செயல்படுகின்ற தொண்டு நிறுவனங்களுக்கோ பொது நிறுவனங்களுக்கோ இந்த பணம் கொடுக்கப்படவில்லை. அதாவது அதிகாரபூர்வமாக இந்த பணம் யாருக்காகவும் யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. அப்படியானால் இந்த பணம் எங்கே போனது? யாருக்கு கொடுக்கப்பட்டது? யார் வாங்கினார்கள்? எதற்காக கொடுக்கப்பட்டது? ஓட்டர்ஸ் டேர்ன் ஓவர் என்று சொல்லும்போது அமெரிக்க அரசு இந்திய ஆட்சியாளர்களுக்கு அல்லது அரசிற்கு அளிக்கப்பட்ட தேர்தல் நிதி என்று தோன்றக்கூடும்.
ஆனால் அரசிற்கோ அரசு சார்ந்த நிறுவனங்களுக்கோ கொடுக்கப்படாத நிலையில் அமெரிக்காவிடமிருந்து பணம் பெற்ற ரகசிய நபர், மர்ம நபர் யார், அல்லது அந்த மர்ம அமைப்பு ஏது, அல்லது அந்த கட்சி ஏது என்ற பல கேள்விகள் வருகிறது. எந்த நோக்கத்திற்காக கொடுக்கப்பட்டது, நோக்கத்தில் அது அளிக்கப்பட்டது, அதை யார் அதற்கு பொறுப்பேற்று வாங்கினார்கள், எந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு இவர்கள் அந்த பணத்தை பெற்றுக்கொண்டார்கள், எந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த பணம் இவர்கள் வாங்கினார்கள், அதை அறிய வேண்டியது அவசியம் அல்லவா? இந்திய ஆட்சியாளர்களுக்கும் மக்களுக்கும் அது அறிய வேண்டிய உரிமையும் அதன் அவசியமும் இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்குதான் இப்போது இந்திய அரசு துணிந்து விசாரிக்கப்பட வேண்டும் என்று களத்தில் இறங்கி இருக்கிறது. இது கட்டாயம் விசாரிக்கப்பட வேண்டிய ஒன்றுதானே, அதைத்தான் இந்திய அரசு விசாரிக்க ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் இந்த விரல்கள் அனைவரும் சுட்டுவது ஜோ பைடனும் ஒபாமாவும் அடங்கிய டெமோக்ரஸி என்ற கட்சியை சார்ந்ததுதான். இது பைடனுக்கு எதிராகவும் ஒபாமாவுக்கு எதிராகவும் வரும் என்பது மட்டுமல்ல, அமெரிக்காவிற்கு எதிராக கூட இந்த விசாரணை நடக்கக்கூடும். ஆனால் அதை வெளிப்படையாக சொல்ல முடியாவிட்டாலும் இது இந்தியாவின் புலனாய்வு அமைப்புகள் இதை பற்றிய தீவிர விசாரணை செய்யும் போது பலரின் நிறங்கள் வெளிச்சத்திற்கு வரும் என்று சொல்கிறார்கள். அதிகாரப்பூர்வமாக அமெரிக்காவிற்கு எதிராக நாங்கள் விசாரணை நடத்துகிறோம் என்று சொல்ல மாட்டார்கள் தான். ஆனால் விசாரணை என்பது தொடங்கப்பட்டு விட்டதாகவே சொல்கிறார்கள். இதை வெளிப்படுத்திய ட்ரம்பும் மஸ்கும் யாருக்கு யார் கொடுத்தார்கள் என்பதை பற்றி வெளிப்படுத்தவில்லை என்பதால் இங்கு விசாரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. பைடனின் ஆட்சி காலத்தில் இந்தியாவுக்கு எதிராகவும் இந்திய புலனாய்வு அமைப்புகளுக்கு எதிராகவும் புலனாய்வு நடத்திய அமெரிக்காவிற்கு எதிராகவும் இந்தியா புலனாய்வு செய்ய துணிந்திருக்கிறது என்ற செய்திகளும் வருகிறது. அதிகாரப்பூர்வமாக யுஎஸ்க்கு எதிராக புலனாய்வு செய்கிறோம் என்று இந்தியா ஒருவேளை சொல்லாமல் இருக்கக்கூடும். ஆனால் யாரிடம் கொடுக்கப்பட்டது, யார் கொடுத்தார்கள், எந்த நோக்கத்திற்காக கொடுக்கப்பட்டது, அமெரிக்க அரசின் இன்வால்மெண்ட் இந்திய தேர்தலில் எந்த அளவு இருந்தது என்பது பற்றியெல்லாம் இந்தியாவுக்கு தெரிய வேண்டும் என்ற கட்டாயம் இந்தியாவுக்கு இருக்கிறது. அவர்கள் சொல்லாததற்கு காரணம் ஒரு மரியாதையாக கூட இருக்கலாம். அளவுக்கு மீறி தங்கள் நாட்டு முன்னாள் அதிபரையோ அல்லது கட்சியையோ அல்லது ஆட்சி அமைப்பையோ விமர்சிப்பதோ அதற்கு யார் யார் பங்கு கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் வெளியிட அவர்கள் ஒரு மரியாதை நிமித்தமாக தயங்கி இருக்கலாம். ஆனால் இதை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இந்தியாவிற்கு இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை அடிப்படையாக வைத்து இந்தியாவுக்கு விசாரிக்க வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படுகிறது. யார் யாருக்கு, ஏன், எதற்கு என்பது போன்ற கேள்விக்கான பதில் மிக மிக அவசியமாக இருக்கிறது இந்தியாவுக்கு. அதனால் இந்தியா இதை அறிய வேண்டிய நிர்பந்தமும் வருகிறது, அறிய சாத்தியமும் இருக்கிறது என்பதால் அதற்காக துணிந்திருக்கிறது. இந்தியாவின் தேர்தலில், இந்தியாவின் ஆட்சியில், இந்தியாவின் ஆட்சி அதிகாரத்தில் மாற்றம் கொண்டு வரும் அளவு அமெரிக்காவின் தலையீடு எந்த அளவு இருந்தது, எந்த நிலை வரை அமெரிக்கா செயல்பட்டது, அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகின்ற சமூக ஊடகங்கள் வழியாகவும் அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு இயங்குகின்ற டிஜிட்டல் மீடியாக்கள் வழியாகவும் எந்த அளவில் இதில் இந்தியாவில் இவற்றின் தலையீடுகள் இருந்திருக்கிறது, எந்த அளவு இவைகள் செயல்பட்டிருக்கிறது என்பதை பற்றியும் விசாரணை முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது.
எத்தனை ஊடகங்களுக்கு இந்தியாவிற்குள்ளேயும் வெளியேயும் உள்ள ஊடகங்களில் இதில் எந்த அளவு தலையிட்டு செயல்பட்டிருக்கிறது என்பதையும் இவற்றின் செல்வாக்குகள் எந்த அளவு இந்தியாவிற்குள் இருந்திருக்கிறது என்பது பற்றியும் விசாரணை இப்போது முடுக்கியிருக்கிறார்கள். எந்த வகையிலுமான நகர்வுகளை முன்னெடுத்தார்கள் போன்ற பல கேள்விகளுக்குமான விடைகளை காண இந்தியா இப்போது களமிறங்கியிருக்கிறது. அமெரிக்காவின் டெமோக்ரஸியை சார்ந்த கட்சி சார்ந்த ஆட்சியாளர்களுக்கு மற்ற நாடுகளில் தலையிடும் குருட்டு புத்தி உண்டு என்று வெறும் செய்திகளாக நாம் பல பதிவுகளிலும் சரி அல்லது ஊடகங்கள் வழியாகவும் பல முறை பலரும் இதை கேள்விப்பட்டிருப்பீர்கள் அல்லது அதை படித்திருப்பீர்கள். ஆனால் இன்று தெளிவாக அதை தெரியும் அளவில் ஆதாரத்தோடு வெளிவந்ததாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஆதாரத்தை, அதாவது பணம் செலவிடப்பட்டிருக்கிறது என்ற ஆதாரத்தை வெளியிட்டவர்கள் சாதாரண நபர்கள் அல்ல, இந்தி அமெரிக்காவின் தற்போதைய ஆட்சியாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகையால் டெமோக்ரஸி கட்சியை சார்ந்த பலரும் இந்த கொக்கியில் மாட்டுவார்கள் என்றே சொல்லப்படுகிறது. முன் ஆட்சி காலத்தில் முந்தைய யுஎஸ் அதிபர் இந்தியாவின் தேர்தலுக்கு இருபத்தி ஒன்று மில்லியன் அமெரிக்க டாலர் கொடுக்கப்பட்டுள்ளது என்று கூறும்போது அதை நாம் மிக மிக சீரியஸாகத்தான் அதை கைக்கொள்ள வேண்டியிருக்கிறது. கூடவே அவர் தொடர்ந்து சொல்வது என்ன, இவர்கள் யாரையாவது வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த பணத்தை செலவிட்டிருக்கலாம் என்று கூறியிருக்கிறார். ஆக யார் அந்த நபர், யார் அந்த சார் என்பது போல யார் அந்த நபர் என்ற கேள்வி இப்போது பெருங்கேள்வியாக நிற்கிறது. எதற்கும் நரேந்திர மோடிக்கு எதிராகத்தான் இருந்திருக்கக்கூடும் என்பதில் அனைவரும் தெரிந்ததுதான். ஏனென்றால் ஆட்சியில் இருந்த அந்த அரசையோ அந்த ஆட்சியாளர்களையோ அமெரிக்கா விரும்பவில்லை என்பது ஊரறிந்த உலகறிந்த உண்மை. பைடன் அரசிற்கு இந்தியாவின் பிரதமரையோ இந்தியாவின் ஆட்சி அமைப்பையோ இந்தியாவின் வளர்ச்சியையோ அவர்கள் விரும்பவில்லை என்பதும் உலகறிந்த செய்திதான். அப்படியானால் அவர்கள் துணைக்கு அழைத்து இந்த பணத்தை கொடுத்த நபர் யார்? யார் அந்த நபர் அல்லது யார் அந்த கட்சி அல்லது யார் அந்த அமைப்பு? அதுதான் மிகப்பெரிய கேள்வி. விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் டெமோக்ராட்டிக் கட்சியை சார்ந்தவர்களும் சரி, இந்தியாவில் அந்த பணத்தை பெற்றவர்களும் சரி, தூக்கத்தை தொலைத்த நாள்கள் தான் இனி வரப்போகிறது. இப்போது இவர்களை நெருக்கத்தான் போகிறார்கள். இவர்கள் மிகப்பெரிய சவாலை எதிர்கொள்ளத்தான் போகிறார்கள்.